Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிய விண்ணப்பம் எந்த தேதியிலேருந்து நாம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றின ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வெளியாகியிருக்கு. ஸோ அது பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிய விண்ணப்பம் கொடுக்கும்போது அந்த முகாம் நடந்தப்ப அந்த வாய்ப்பை தவற விட்ட மகளிர், அது மட்டும் இல்லாமல் புதிதாக இப்போ தான் எங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வந்திருக்கு, ஸோ நாங்கள் வந்து இந்த திட்டத்தில் பங்கெடுக்க முடியுமா அப்படின்ற கேள்வியோடு காத்திருக்கக்கூடிய நிறைய மகளிர் இருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு அருமையான மகிழ்ச்சியான செய்தி வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின, அதாவது எந்த தேதியில் நாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றின முக்கியமான அப்டேட். ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் வரும் ஜூலை பதினைந்து முதல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள் முடிவெடுக்கப்படும். ஸோ நமக்கு வந்து ஜூலை பதினைந்தாம் தேதியிலேருந்து தொடங்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த அரசு முகாமில் வந்துட்டு நாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த திட்டத்தில் பங்கு பெற தகுதியுள்ள மகளிர் நீங்கள் வந்து விண்ணப்ப விண்ணப்பம் கொடுக்க தவறி இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உங்க உங்களுக்கு வந்து புதிதாக இப்போ தான் வந்து குடும்ப அட்டை வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து இந்த முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ நமக்கு இது வரைக்கும் வந்துட்டு ஜூன் மாதத்தில் இந்த முகாம் வந்து நடைபெறலாம் அல்லது விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. ஸோ இப்போ வந்து நமக்கு ஜூலை பதினைந்தில் இந்த மு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நம்ம வந்து விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக விண்ணப்பித்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து விண்ணப்பம் கொடுத்துட்டோம், நமக்கு வந்து இந்த ஸ்கீமில் பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற கேள்வியோடு நம்ம வந்து ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் வந்து ஒரு ஒன்றரை மாதங்களுக்குள்ளே நமக்கு வந்து இந்த திட்டத்தில் உங்களுக்கு பங்கு பெற முடியுமா இல்லையா அப்படின்றது வந்து அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு வந்து அந்த முடிவு வந்து வெளியாயிரும். ஸோ நமக்கு வந்து இதுக்கு அஃபிஷியலாக வந்து நமக்கு வெப்சைட் கூட இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா அந்த விண்ணப்பத்தினுடைய நிலை என்னவா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ அந்த திட்டத்துக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு வந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளே அந்த முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தகுதியுள்ள மகளிராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு அதிகபட்சம் வந்து ஒரு இரண்டு மாதங்களுக்குள்ளே நீங்களும் மாதம் மாதம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டம் வந்து தமிழகம் முழுவதும் ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்கி நடைபெற இருக்குது. ஸோ இதில் நமக்கு பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நகரப்பகுதிகள் மற்றும் கிராம பகுதிகள் இப்படி கலந்து நமக்கு மொத்தமாக பத்தாயிரம் முகாம்கள், அதாவது பத்தாயிரம் இடங்களில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடைபெறுது.
ஸோ இந்த முகாமில், அதாவது இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாம் மூலமாக நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பட்டா மாற்றம் இது மாதிரியான அரசு தொடர்பான சேவைகள், ஸோ இது வந்து நகரப்பகுதிகளில் பல்வேறு சேவைகளும் கிராம பகுதிகளில் நமக்கு பல்வேறு விதமான சேவைகளும் வழங்கப்பட இருக்குது. ஸோ அதாவது நம்ம வந்து அரசு அலுவலகத்தில் போய் ஒரு மனு கொடுத்து அந்த வேலையானது நமக்கு நடைபெறாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு நாம் வந்து நேரடியாக வந்து மனு கொடுக்கலாம். ஸோ சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அந்த முகாம் வந்து அனுப்பு அந்த மனு வந்து அனுப்பப்பட்டு ஸோ இந்த முகாம் மூலமாக நமக்கு வந்து தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க காத்திருக்கக்கூடிய மகளிராக இருந்தாலும் சரி, அல்லது அரசு துறை சார்ந்த ஏதாவது ஒரு சேவையில் ஒரு குறைபாடு இருக்குது, ஸோ அதற்கான ஒரு தீர்வுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, ஜூலை பதினைந்து தொடங்க இருக்கக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்துக்கிட்டு நாம் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் பல்வேறு விதமான அரசு துறை சார்ந்த சேவைகளையும் நாம் வந்து இந்த முகாம் மூலமாக பெற முடியும். ஸோ இந்த முகாம் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க காத்திருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.